அல்லாஹ்வினுடைய பேரருளால் மதரசா தாருல் உலூம் மக்தப மதரசாவினுடைய குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. மக்தப மதரசாவினுடைய தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நிறைவு விழா, ஹிஃப்து மதரசாவின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா, தாருல் உலூம் பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிறைவு விழா, ஆலிமா அத்தாருல் உலூமியா பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா, ஏழாவது ஹாஃபிதா பட்டமளிப்பு விழா என்று ஐம்பெரும் விழாக்கள் இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கின்றது. இன்றைய நிகழ்வின் துவக்கமாக தாருல் உலூம் மக்தப மதரசாவினுடைய ஆண்டு நிறைவு விழாவும் குழந்தைகளுக்கான நிகழ்வோடும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொள்ள ஜமாத்தார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் மேடைக்கு வந்து நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது தாருல் உலூம் மதரசாக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேரருளால் நம்முடைய மதரசாவுடைய நிகழ்ச்சிகள் இன்னும் சிறிது நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றன. ஜமாத்தார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் விரைவாக மேடைக்கு வந்து நிகழ்ச்சியினை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறது தாருல் உலூம் மதரசாக்கள். ஆசை.
அபோ சாயந்தரம் வாங்க அசர்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. தாருல் உலூம் மக்தப் மதரசாவினுடைய குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி இப்பொழுது இனிதே ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு மஸ்ஜிதுல் குபாவினுடைய இமாம் மௌலானா மௌலவி பி பி ஷாகுல் ஹமீத் மாதரி ஹசரத் அவர்களை தலைமையேற்று தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم.
கூடிய செயலாளர் ஆலி ஜனாப் அல் ஹாஜ் யூ கே முகமது துராஹிப் ஷா சாஹிப் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று சனிக்கிழமை காலையிலிருந்து நைட் வரையில் பெண்களுடைய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி பள்ளியில் நடைபெற்றது.
பொது நிகழ்ச்சி நிறைய இருக்கு. அதை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து இந்த பேச்சு போட்டி பெண்கள்லையும் ஆண்கள் ரெண்டு பேருமே கலந்துக்கலாம்.
எல்லாரும் அதை நல்ல முறையில் நடத்தி தந்தார்கள்.
அதே பெண்கள்லையும் ஆறுக்குள்ளதான் கலந்துருக்கு.
இன்று காலையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி முதல் முதலில் உங்களை வரவேற்கிறதுக்கு உண்டான அமைப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தின் சார்பாக இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்கும் முகமாக இந்த கூட்டத்திற்கு முதல் முதல் தலைமையேற்றிருக்கக்கூடிய பி பி சாகுல் ஹசரத் அவர்களையும், இந்த நிர்வாகத்தினுடைய மாணவர்கள் மாணவிகளை உருவாக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் முஹையத்தீன் அப்துல் காதர் ஆலிம் சாஹிப் அவர்களையும், உஸ்மான் உஸ்மான் அப்துல் காதர் ஆலிம் அவர்களையும், மேலும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் தலைமை ஆசிரியர் அபூபக்கர் சார் அவர்களையும், மேற்படி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், நைட் வரையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தர காத்துக் கொண்டிருக்கிற இந்த நகரத்தினுடைய இந்த நகரத்தினுடைய மற்ற எல்லா நண்பர்களையும் தாய்மார்களையும் பெரியவர்களையும் நல்ல முறையில் நிர்வாகத்தினுடைய சார்பாக நிர்வாகத்தினுடைய அங்கத்தினர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நைட் வரையில் நல்ல முறையில் நடத்தி தருமாறு உங்களை ஊர் மக்களையும் உங்களையும் மிக பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன்.
அந்த ஆறுக்குள்ளதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் பசங்க வந்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. இதுலேயும் ஃபர்ஸ்ட் செகண்ட் இது தனி குரூப், இது தனி குரூப் டான்ஸ் இருக்கு. சரளமாக பேசுறதுக்கு ஏழு மார்க்கு, அந்த பேச்சினுடைய வந்து ஒரு மூணு மார்க்கு, டோட்டலாக பத்து மார்க். சரளமான பேச்சு அந்த பேச்சினுடைய மைக்கு மூணு மார்க். ஆரோக்கியம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா. இந்த ஆண்டு விழா மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் அந்த பெற்றோருடைய பங்கு இருப்பதற்கும் ஆகும் தான் இது வெளிப்படையாக நடத்தப்படுகிறது.
பேசுங்க.
அருமையான பெரியவர்களே, மாணவர்களே, நீங்கள் படிக்கின்றீர்கள், நல்ல அறிவு பெறுகின்றீர்கள்.
ஆச்சு. கொஞ்சம் கரெக்டாக பார்த்து.
இறையருளால் நீங்கள் வளர்ச்சி அடைய அடைய, வயது போக போக, வயது கூட கூட அறிவு கூடிக்கொண்டே இருக்கிறது. இப்ப உள்ள காலத்துல பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆள் வளர்தான் வயது அறிவு குறையுது. அறிவு சார் நடைமுறைகள் ரொம்ப மாற்றமா இருக்கு. வசந்த் சொல்லுவாங்க, வளர்ந்திருக்கா மாதிரி அறிவு இருக்கான்னு கேட்பான். நம்ம பேச்சுல கேட்க ஆளை பாரு எப்படி வளர்ந்திருக்கான் பாரு, தென்னை மரம் மாதிரி வளர்ந்திருக்கான், ஆனா அவனுக்கு என்ன இல்லை, அறிவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த சொல் வரக்கூடாது. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. அருமையான குழந்தைகளே, ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி என்று கருத்து சொல்லுவாங்க.
உடைச்ச பாக்கெட் உடைச்ச பாக்கெட்
அந்த பிள்ளைகள் தானாக அறிவை வளர்க்காது.
உடைச்ச பாக்கெட்ல மொத்தம் ஒரு அஞ்சு ஆறாயிரம் ரூபா இருக்கும்.
அந்த பிள்ளைகளுக்கு அறிவை வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அருமையான பெற்றோர்களை, நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பையன் அவன் வளர்ந்துருவான்னு நினைச்சேன்னா வளரவே மாட்டான், ஆளுதான் வளரணும், எல்லாம் போயிருக்காரு. அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சியில பெரும்பகுதி பங்கு பெற்றோர்களால் இருக்கிறது. குறிப்பாக தாய்மார்கள் இருக்கின்றது. அருமான அருமையான தாய்மார்களை, நான் அன்போடு உங்களை நான் கேட்டுக்கொள்வேன். உங்களுடைய குழந்தைகளுடைய அறிவு, ஆற்றல், வளர்ச்சி எல்லா நிலையிலும் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் முன்னுதாரணமாக முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்க குழந்தை நல்ல பிள்ளைனா தான் உங்களுக்கு பேரு. உங்க குழந்தை நீங்க பெற்று வளர்த்த பிள்ளை நல்ல பிள்ளை இல்லை என்றால் அது உங்களுக்கு இகழ்வு. பிள்ளை பத்து வச்சிருக்கான் பாரு, கடிப்பார், அறிவு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் புள்ள பெற்றாலும் வளர்த்தாலும் அழகா வளர்த்துருக்கான், எப்படி இருக்கு பாருங்க. ஆக நல்ல பெயர் தர வேண்டியது உங்களுடைய குழந்தை. அந்த குழந்தைக்கு அறிவை ஊட்ட வேண்டியது முதல் கடமை தாயுடைய கடமை என்பதை நீங்கள் மனதில் கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி நான் வெகு சீக்கிரமாக கொள்கிறேன். அருமையான பெற்றோர்களை, தாய்மார்களை, உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் எந்த அளவுக்கு வளர்க்கின்றீர்களோ, அந்த எந்த அளவுக்கு நீங்கள் பாதுகாக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு தான் குழந்தைகள் உங்களுக்கு பேரை சொல்லும். அன்போடு நான் வேண்டுவதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளை நன்றாக வளர்த்துக் கொள்ளுங்கள், அறிவோடு வளர்த்துக் கொள்ளுங்கள், ஆற்றலோடு வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல பிள்ளைகளாக பெயரெடுக்க நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் அந்த தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தருவாராக வேண்டி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இப்பொழுது குழந்தைகளினுடைய நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. நிகழ்வின் துவக்கமாக அவ்வல் கலிமா, முதலாவது கலிமாவை இப்பொழுது உங்களுக்கு முன்னால் சொல்ல வருகிறார் ஷஃபீக். அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
செக் பண்ணுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்வல் கலிமா தய்யபு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ். பொருள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம். வை இங்க வை, இங்க வை, மைக்க வை.
அலைக்கும்.
ஆ போ, மெதுவா போகணும். ஏ இந்த கை, இந்த கை. ஆ
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்வல் கலிமா தய்யபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறைத்தூதராக இருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
My name is அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவ்வல் கலிமா தய்யபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அவ்வல் கலிமா தையபு லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
சூரத்துல் இக்லாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அவ்வல் கலிமா தையபு லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள்: வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அவர்கள் கலிமா தையபு லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது வணக்கத்துக்குரிய எல்லா வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கின்றார்கள்.
அவர்கள் ரசூலாக இருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஊது பில் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வெட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்தேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாவற்றையும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எல்லா புகழும்
எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே
உரித்தாகும்.
உரித்தாகும்.
அர் ரஹ்மான் ரஹீம்.
அர்-ரஹ்மானிர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன். அவனே நியாயத்தீர்க்கும் தீர்ப்பு நாளின் அதிபதி. இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா, உன்னை நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி செய்கிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். எங்களை நேரே நடத்துவாயாக. சிராத்தல் அல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி கோபத்திற்கு ஆளானோர் வழியும் அல்ல, தவறியோர் வழியும் அல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக முகமது ஹசீன்.